நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு ஏதேன் நிறுவனத்தின் ஃபுல் Organic முறையிலான் என்னுடைய விவசாயத்தை செய்து இன்றைக்கு நாங்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மிக சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு பதர்ன்றது மிக குறைவான ஒரு வீதத்திலான் ஒரு 100க்கு ஒரு 70-80% தான் வளமையான நெல் வெறும் 20% பதர், அது கட்டாயம் வந்தே ஆகும். ஆனா இன்றைக்கு அந்த பதர் வீதங்கள் கூடி குறைந்த ஒரு வீதத்திலான் இருக்கின்றது. இதற்கு நான் பாவிச்ச அந்த 3 ஆறும் என்றாலும் தான் உண்மையா இது நான் 4 சொட் பாவிச்சேன். நான் 4 சொட்டும் பாவிச்சவரில் எனக்கு எந்த பிரச்சனையும் இதுவரையும் எனக்கு ஏற்படவும் இல்லை. எனக்கு விளைச்சலும் ஒரு பூர்ணமான ஒரு ஏக்கருக்கு நான் நினைக்கிறேன் 45க்கு மேலே எனக்கு அடிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இப்ப வெட்டினதை பார்த்தோம், ஒரு ஏக்கருக்கு மேலே ஒரு 45 பேக்கெக்கு மேலே எனக்கு அடிச்சிருக்கின்றது. ஆகவே இந்நேரத்தில் நான் நிறுவனத்தின் ராஜி அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்தும் அவர் இவ்வாறான பணிகளை முன்னெடுத்தேர் என்றால் இந்த இங்குள்ள கல்லியடி வழியில எல்லாருக்குமே ஒரு 40 அடிக்கும். ஆனா இவர் இதை கவனிச்சு வடிவா செய்யுமா இருந்தா 50க்கு மேல ஏக்கருக்கு 50 மூடைக்கு மேல நிச்சயமாக விளைவிக்கக்கூடிய ஒரு இதுக்கு வரும். மற்ற ஆர்கானிக்கில் பாவிக்கிற வழியில இதுல நஞ்சுத்தன்மையிலும் குறைஞ்சு எங்களுக்கு தேவையான மண்புழுக்கள் எல்லாமே இறக்காது. அதான் அப்ப இதால உண்மையா விவசாயின்ற தோழன் மண்புழு எல்லாம் நாங்கள் பயன்படுத்துற மற்ற கெமிக்கலால இறந்து கொண்டே போகுது. ஆகவே இனிவரும் காலங்கள்ல இவரை நாங்கள் ஊக்குவித்து எங்களுடைய விவசாயத்தை மேலும் பன்மடங்கு ஆக்கலாம் என்பது என்னுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அனைவரும் இதுல இருக்கா நீங்க ஒரு கோபத்துக்கு வேறோட இருக்கா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இப்ப நானும் முதல் பயந்த நான் ஒரு கெமிக்கல் நின்று கொண்டு.
எனது பெயர் துரைராஜா ஜேசுதானந்தர். நான் மல்லாய் மத்திய கல்லூரியுடைய அதிபராக இருந்து இப்பொழுது 1.5 மாதங்கள் ஓய்வு பெற்று இருக்கின்றேன். இந்த நிலையில நான் தொடர்ச்சியாக நீண்ட காலமாக இந்த நெற்செய்யை மேற்கொண்டு வந்த பொழுதிலும் இதோட ஓய்வு பெற்ற பின்னர் இந்த இவ்வாறான ஏதேன் நிறுவனத்தினுடைய இந்த Organic மருந்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதனால நான் அதனுடைய முகாமையாளரோடு அவருடைய நிறுவனத்தினுடைய இயக்குநரோடு தொடர்பு கொண்டு இதை ஒழுங்குபடுத்திய பொழுது எனது வயலினுடைய கீரி சம்பா நெல் என்றபடியால் அதனுடைய நோய் தாக்கம் கூட இருந்தாலும் இந்த ஆர்கானிக் மருந்தை ஒரு 1.5 மாசமாக நாங்கள் பயன்படுத்தியதனால நோய் தாக்கத்திலிருந்து நாங்கள் விடுபட்டிருக்கிறோம். அதிலிருந்து மிகவும் பாதுகாக்கப்பட்டு கொண்டான்னு சொல்லலாம். எனவே இந்த இரண்டு வயல்களையும், எனது பக்கத்தில் இருக்கிற வயலையும் இந்த வயலையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது தெளிவாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை எதிர்வருகின்ற காலத்தில் நான் எல்லாரும் இதை ஒட்டுமொத்தமாக இந்த ஆர்கானிக் மருந்தை பயன்படுத்தினமாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக இந்த பீடை கட்டுப்பாட்டை நாங்கள் மேற்கொள்ளலாம் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எமது வயலில் வந்து ஏதேன் நிறுவனத்தினுடைய ஆர்கானிக் மருந்தை நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கிட்ட பயன்படுத்தி வாரோம். அந்த நிலையில இந்த நோய்களை கட்டுப்படுத்தி இருக்கிற பயிருடைய நிலையையும், எனது நண்பர் ஒருவர் என்னுடைய பக்கத்து அயல்காணியாக இருக்கிற மேல்காணியில அவர் கெமிக்கல் மருந்தை மட்டும் பாவிச்சார், ரசாயன மருந்துகளை மட்டும் பாவிச்சுக்கிறார். அவருக்கு அந்த நோயினுடைய தாக்கம் எவ்வாறாக வெகுவாக பரவி இருக்கிறது என்ற விடயத்தையும் இதில் அவதானிக்கலாம். இதில் நான் அவருக்கு இந்த மருந்தை பாவிக்கிற விஷயத்தை சம்பந்தமாக சொன்ன பொழுது அவர்கள் இதை நம்ப இல்லை, இதை அவர்கள் ஒரு சீரியஸான விஷயமா எடுக்க இல்லை. என்னில் எல்லாரும் டெஸ்ட் பண்ணி தான் பார்த்தார்கள். அந்த டெஸ்ட் பண்ணின விடயம் வந்து இன்றைய தினம் ஒரு வெற்றியளிக்கின்ற நிலையில, ஒரு சந்தோஷத்தை தருகின்ற நிலையில இந்த நெல்லினுடைய பசுமையையும் இதனுடைய தன்மையும் பார்க்கின்ற பொழுது நாங்கள் சில முடிவுகளை இந்த ஆர்கானிக் மருந்து என்பது பயிரை எவ்வளவு தூரம் பசுமையாக வைத்திருக்கின்ற விடயத்தையும், எதிர்காலத்தில் நாங்கள் நஞ்சற்ற உணவை அரிசியை நாங்கள் உற்பத்தியாக்குறதுக்கு எவ்வாறாக இந்த ஏதேன் நிறுவனத்தினுடைய உற்பத்தி, ஆர்கானிக் மருந்தினுடைய உற்பத்தி நமது பிரதேசத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கிற என்ற விடயத்தையும் இந்த இடத்துல நான் சுட்டிக்காட்டுகிறேன். பெருகி கொண்டிருக்கிற விடயமும் நாங்கள் அவதானித்து கொண்டு வாரோம். அப்போ இது எங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் நன்மை பயக்கின்ற பூச்சிகளை நாங்கள் பாதுகாக்கலாம் என்ற ஒரு விடயம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இந்த லேடிபேட் பீட்டில் இந்த பூச்சி நம்ம வந்து தத்தியை முழுமையாக வெகுவாக கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தத்திக்குரிய கோஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மருந்தை பயன்படுத்திய பின்னர் தத்தி பூச்சிகள் அழிவடைந்த பின்னர் இந்த லேடிபேட் பீட்டில்ஸ் உயிரோட வெகுவாக பெருகி கொண்டு பரவி கொண்டிருக்கிற விடயம் எங்களுக்கு எதிர்காலத்தில் நன்மை பயக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு.
ஏதேன் விவசாய நிறுவனத்தின் பசலை திரியாரம் இன்றாவும் அடித்து இந்த மருந்து அடித்து 2 முறை அடித்து முதல் மஞ்சள் நோயும் வளர்ச்சி இதாகவும் இருந்தது. பசலை போட்டு 55 நாளைக்கு அப்புறம் அடிக்க தொடங்கினாங்க. எவ்வளவோ நிறைவாக கண்டது அந்த 2 முறை அடித்து. மூன்றாம் முறை தத்தி பிரச்சனைக்கு தான் எங்களால் அந்த மருந்து வேலை செய்யுமோ செய்யாதோ ஒவ்வொரு தடவை ஒரு கதை கதைக்கு எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக கிடந்தது. அதுக்கும் இப்போ தத்தி முற்று முழுதாக 99% நிறைவாக இருக்குது எங்களுக்கு. இப்போ இனி இன்னும் 10 நாளைக்குள்ள வட்டிலாம் இனி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். இதோட ஒப்பிட்டு பார்க்கல பக்கத்து காணிகள் கிருமிநாசினி அடித்த காணிகள் எல்லாம் புகஞ்சு போய் கிடக்கு. இதை கண்ணால் பார்க்கக்கூடியா இருக்குது. இந்த ஏவேன் நிறுவனத்துக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
தான் நான் பாவிக்கிறேன். முதல் நான் பாவிக்க முதல் வந்து இந்த ரசாயன மருந்துகள்லாம் பாவிக்கிறேன். அதுகளில் வந்து எனக்கு நம்மளா இஞ்சத்தை வலிக்க பொறுத்த வரைக்கும் 26 28 வேக அப்படி தான் பட்டு ஏக்கருக்கு. ஆனால் இப்போ எனக்கு 35க்கு மேலே வெட்டுது ஏக்கருக்கு. நல்ல ஒரு மருந்து.
கேடின் விவசாய நிறுவனத்திடமிருந்து நாங்கள் இதை உள்ளூர் உற்பத்தியாகவும் இலங்கையின் சகலவிதமான இடங்களுக்கும் அவர் உற்பத்தியை செய்து வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த வகையில் நாங்கள் இது தொடர்ச்சியாக இந்த மருந்தை பாவித்து வருகின்றோம். ஆனால் பக்கத்தில் எங்கட வயல்களெல்லாம் கிருமிநாசினி, இரசாயன கிருமிநாசினை பாவிச்சு அவர்கள் 4-5 சொட்டுகளை வந்து அடித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மருந்து வந்து நாங்கள் மூன்றாவது சொட்டாக 15 நாளுக்குரிய மருந்தாக அடித்து வருகின்றோம். அந்த வகையில் எங்களுக்கு பூரண விருப்பமும் பூரண விளைச்சலையும் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வோம். மடிச்சுக்கட்டி நோய் வந்தது. அடுத்ததாக வந்து நாங்கள் இந்த மருந்தை அடித்து நாங்கள் முதல் முதல் மடிச்சுக்கட்டி நோய் இல்லாமல் போட்டு அதுக்கு பிறகு ரெண்டாவது பசில் எறிஞ்சினாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு மஞ்சள் கவிழ நிற நோய் ஒன்று இதை வந்தது. அதுக்கு திருப்பி நாங்கள் ரெண்டாவது சொட்டை அடித்து அதில் இருந்து நாங்கள் விடுபட்டு மூன்றாவது பசலை எறிந்து இருந்து பிறகு அவர்கிட்ட கருத்துக்கமே அவரை கூட்டிக் கொண்டு வந்து காட்டினாங்கள். அவர் இந்த வளராத இடங்களுக்கு திருப்பி ஒரு சும்மா மேலோட்டமாக அந்த ரெண்டு மருந்து, ஒன்று வந்து பசலை மருந்து, அடுத்தது வந்து நோய் பீடநாசினி கொல்லி மருந்து, ரெண்டையும் அந்த விடுபட்டு வளர்படாத இடங்களுக்கு அடிக்க. அதன்படி நாங்கள் அதை அடித்து பூரண வளர்ச்சியையும் கண்டுள்ளோம். அடுத்தது மூன்றாவது சொட்டு வந்து நெல் வந்து பூரணமாக கதிராக்கிய நிலையில் அடித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்கள் அடிப்பு மருந்து அடிக்கிறவர்களும் பூரணமான இந்த மருந்தின்ற பயன்பாட்டை எமக்கும் விவசாயிகளுக்கும் தெரியப்படுத்தி நேரடியாகவும் நாங்களும் களத்தில் நின்று இந்த பீடநாசினி என்ற இதையும் நாங்கள் இருக்கின்ற விளைச்சல் தன்மைகளையும் அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். வேறு விவசாயிகளுக்கு நாங்கள் இதை கொண்டு சென்று உள்ளோம் என்பதனை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த நிறுவனத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது வந்து விவசாயிகள் ஒவ்வொருவரும் வந்து எதிர்பார்ப்பது எங்களுக்கு உச்ச ஒரு விளைச்சலை எதிர்பார்க்கணும். இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள்ல உற்பத்தி இந்த வீதம் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கு, 100க்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்குது, எங்கன நாட்டின் விளைச்சல் எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்குது, கிட்டத்தட்ட ஐரோப்பியாவின் அரைவாசி கூடி நம்மளால பெற முடியாம இருக்குது. இதனால் இந்த நிறுவனங்கள் இந்த இயக்குனர் வந்து மேலும் இந்த விளைச்சலை கூட்டுறவுக்கு தொடர்ச்சியான ஆய்வுகளை செய்து எங்கள் இந்த விளைச்சலை இப்ப ஏக்கருக்கு 50 அடிக்குதுன்னா இனிமேல் காலங்கள்ல 60 65 பேக் அடிக்கணும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி இவர் டிஎஸ்சி டிகிரி ஹோல்டர் இருந்த வழியில நிறுவன இயக்குனர் ஒரு பிஎஸ்சி டிகிரி ஹோல்டர். ஆகவே தொடர்ச்சியாக இவியலும் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த மண்ணை எவ்வாறு பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு நாங்கள் விட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கணும். ஆகவே இனி வருகின்ற என்னென்ன நோய்கள் ஏற்பட்டாலும் அதுக்குரிய ஆய்வுகள் ரிசர்ச்களை உடனடியாக விவசாயிகள் செய்து அவையெல்லாம் மூளை, அதாவது ஒரு துன்பத்திலிருந்து மேலே கொண்டு போகணும். இது இலங்கையில பொறுத்தவரையில ஒரு விவசாயி கீழே விழுந்துட்டாங்கன்னா தூக்கி விடுறதுக்கு அரசாங்கத்தாலே ஒரு முடியாது. ஆகவே இனி வரும் காலங்களில் இப்படி தனிப்பட்ட ஆட்கள் தங்களுடைய முயற்சியை எடுத்திருக்கணும். இதை நாங்கள் வரவேற்கணும். ஏனென்றால் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியே எங்களுக்கு அழிவு வந்தால் காசு தெரிவதில்லை. ஆகவே இவர் இப்படி ஒரு முடிவை எடுத்து அந்த மேலும் எங்களுக்கு விளைச்சலை கூட்டுறக்கூடிய ஆய்வுகளை பன்மடங்குல இவர் அதை செய்து எங்களுக்குரிய உச்ச பலனை பெறுறதுக்கு இன்னும் முயற்சிகள் மேற்கொள்ளணும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்து தொடர்ச்சியாக இவருடைய பயணம் இந்த பிரதேசத்துக்கு கிடைக்கணும் என்றதையும் என்னுடைய அவாவையும் இந்நேரம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எடுத்து குடிங்க. எல்லா போடும் காய் நாங்க வேற வேற உள்ளுக்கு போக போக கதவு வந்தது 10 மணிக்கு.
எப்படி கிடாது? ரெண்டும் தனித்தனியாக தெரியுது.
தனித்தனியா வாரமா இருக்கிறாங்க.
தனித்தனியாக தான் தெரியுது.
ஒவ்வொரு நெல்லா தெரியுது.